அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்வினை ஏவல் இது போன்ற மாந்திரிக பிரச்சனையினால் ஒரு நபர் பாதிப்படைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அந்த செய்வினையில இருந்து ஒரு நபர் வந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றினா நம்ம இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த செய்வினை ஏவல் இந்த மாதிரி மாந்திரிக பிரச் பிரச்சனையினால் ஒரு நபர் வந்து பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒரு சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் அளவுலையும் சரி, உடலில் ஏதாவது ஒரு பகுதிகளில் வலியோ வேதனையோ என்ன செஞ்சுக்கிட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதை நம்ம போய் மருத்துவமனையில் போய் நம்ம பார்த்தாலுமே அந்த வேதனைக்கு உண்டான தீர்வு வந்து கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? ஒரு சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து எரிச்சல் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு கத கதன்னு மிளகா சாந்து அப்புன மாதிரி ஒரு சில பேருக்கு எரிச்சல் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர்களுக்கு உடலில் ஏதாவது ஒரு பகுதிகளில் வலி அதிகமாக இருக்கும். சரிங்களா? ரணமாக இருக்கும். அந்த வலினால் பல வருஷங்கள் துன்பப்படுவாங்க. சரிங்களா? இது போல பிரச்சனைகளாகவும் என்ன செய்வாங்கன்னா எதிரிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா செய்வனை பண்ணுவாங்க. சரிங்களா? இது போல் ஒரு சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏவல் முறையில் செய்வனை பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த ஏவல் முறையில் செய்வனை பண்ணாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த ஏவல் வந்து யாருக்கு அந்த ஏவல் அனுப்புகிறாங்களோ அந்த நபர்கிட்ட வந்து துன்பத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த நபரை பார்த்தீங்கன்னா ஒரு மனநல பாதிக்கப்பட்ட நபர் போலவே ஆக்கிரும். சரிங்களா? தன்னைத்தானே பேசிக்கிடுவாங்க, குளிக்க மாட்டாங்க, தெய்வத்தோட கும்பிட மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. சரிங்களா? ஒரு சில பேர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்களில் கருவளையம் விழுந்து முகம்லாம் விகாரமாக இரு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி செய்வனையினால் ஒரு நபர் பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நித்தம் நித்தம் என்ன செய்வாங்கன்னா வாழ்க்கையிலையும் சரி அவங்கள சுற்றியுமே என்ன செய் துன்பத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் அவங்க மனசு உடைஞ்சு தற்கொலை மைண்டு கூட போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். சரிங்களா? ஒரு சில பேர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அவங்க என்னதான் செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு கூட தெரியாது. என்ன செய்ய திடீர்னு இப்போ எங்கேயாவது மெய் மறந்து நடந்து போய் கிணத்துலையோ இல்லையோ குளத்துலையோ விழுந்து இறந்து கூட போயிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் செய்வினை வகைகள் வந்து ஏகப்பட்ட இதுகள் இருக்குது. சரிங்களா? நான் அதில் ஒரு சில அறிகுறிகளை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இது போன்ற அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நூறு சதவீதம் செய்வினைக்கு உண்டான அறிகுறிகள் தான் அப்படிங்கிறத இது. இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம உடனே பார்த்து அதை சரி பண்ணிடணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இன்றைய காலகட்டங்களில் எல்லாத்தையுமே முத்த விட்டு கடைசி நிலைக்கு தான் வர்றாங்க ஒருத்தவங்ககிட்ட சரி பண்ணுறதுக்கு. ஏன் அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு சின்ன செடியை வாங்கி ஒரு பூமியில் நட்டு வச்சு அதை தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்க அப்படின்னா அதோடைய செடி வளர வளர அதோடைய வேர் என்ன செய்யும்னா நல்லா ஆழ்ந்து பூமிக்குள்ளே உள்ளார்ந்து போயிடும். நல்லா பெரிய வேராக மாற ஆரம்பிச்சிடும். அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழித்து பெரிய மரமாக மாறிடும். சரிங்களா? மரமாக மாறிடுச்சுன்னா அதை வந்து பிடுங்கி, சின்ன செடியாக இருக்கும்போதே ஈஸியாக பிடுங்கிட்டோம்னா அதை வேரோட பிடுங்கி தூக்கி போட்டுடலாம். அது வளர்ந்துருச்சு, அது பூமிக்குள்ளே வேர் பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை பிடுங்குறது அவ்வளவு சாமானியம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நம்ம அதுலேருந்து வெளிவர முடியும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி ஏவல் செய்வன இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பாதிப்படைஞ்சிட்டிங்க அப்படின்னா அதை உடனுக்குடனே சரி செய்யக்கூடிய ஒரு வழியையும் மார்க்கத்தையும் நம்ம தேடி போக ஆரம்பிச்சிடணும், சரி பண்ணிக்கிறணும். சரிங்களா? அதை வந்து வளர விட்டுவிட்டு கடைசி நிலைக்கு போய் எனக்கு பிரச்சனை இது சரி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் தான் மாந்திரீகர்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா முழுசாக நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிஞ்சாதான் அது சரியாகும். சரிங்களா? இது போல் மாந்திரீகத்தில் மாந்திரீகத்தில் ஏவல்னாலேயோ செய்வனையினாலேயோ ஒரு நபர் பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவரை எப்படி அதிலிருந்து வெளியே வெளியே கொண்டு வந்த அந்த துன்பத்திலிருந்து அவரை வந்து எப்படி மீட்டெடுப்பது அப்படின்னா, அதாவது ஒரு ம அவங்களுடைய உருவம் போல மனித உருவப்பாவை ஒன்று பச்சரிசி மாவால் செஞ்சு ஒரு வாழையில செஞ்சு வச்சுக்கிறணும். செஞ்சு வச்சு சம்மந்தப்பட்டவருடைய நபருடைய யார் பாதிப்படைஞ்சு செய்வனை ஏவலால் பாதிப்படைஞ்சிருக்காங்களோ அவங்களுடைய தலைமுடி, அவங்களுடைய வேர்வைப்பட்ட துணி, அவங்களுடைய காலடி மண், அவங்களுடைய நெகம், இந்த பொருட்களையெல்லாம் அந்த பாவையில் வச்சு, அதாவது அந்த செய்வனையை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எந்திரங்களையும் நம்ம உருவாக்கி அந்த எந்திரத்தை சுருட்டி நம்ம அந்த பாவையுடைய வயிற்று பகுதியிலோ இல்லை உடல் உறுப்பு பகுதிகள்லையோ ஏதாவது சொருகி வச்சுட்டு நல்ல மந்திரங்களை, செய்வனை போக்கக்கூடிய அந்த மந்திரங்களை உச்சரித்து அந்த பாவைக்கு ஒரு சக்தியை கொடுத்து அந்த பாவைக்கு மந்திர கட்டுகளை போட்டு கோழியை கொண்டு போய் மயானத்தில் பலி கொடுத்து அந்த பாவையை ஒரு மண் குடுவைக்குள்ளே அடைச்சி மயானத்தில் கொண்டு போய் எரிச்சிட்டோம் அப்படின்னா, குடுவைக்குள்ளே அடைச்சோ இல்லை சும்மா அப்படியே கொண்டு போய் அந்த பாவையை கொண்டு போய் எரிச்சிட்டோம், மயானத்தில் கொண்டு போய் எரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஏவல் வந்து உடலில் இருக்கக்கூடிய அந்த ஏவல் என்ன செஞ்சிடும், அழிஞ்சு போயிடும். சரிங்களா? இது போலத்தான் அந்த மாதிரி விஷயங்களை பண்ண முடியும். சரிங்களா? ஒரு நபர் விட்ட ஒரு நபர்கிட்ட வந்து ஏவல் முறையில் ஏவல் ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னா அந்த ஏவல் என்ன செய்யும், அவங்க சொன்ன வேலையை செய்கிறது தான் ஏவல். அவங்க என்ன விஷயத்த சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்காங்களோ அந்த ஏவல் அந்த நபரை போய் அந்த விஷயத்த செய்கிற வரைக்கும் அவளை விட்டு போகவே போகாது. நீங்களும் போய் எந்த கோயிலில் போய் திருநீர் போட்டாலும் சரி, என்ன கயிறு கட்டினாலும் சரி, என்ன விஷயங்கள் பண்ணினாலும் சரி, அந்த ஏவல் வந்து என்ன செய்யாதுன்னா அவங்கள விட்டு போகவே போகாது. நீங்களும் எங்கெங்கேயோ போய் பார்த்துருக்கலாம். போய் பார்த்துட்டு ஒரு வாரம் சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு வாரத்தில் திரும்பி நம்மள்கிட்ட வந்துடும். சரிங்களா? இது போல் ஏவல் முறைகள் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்குன்னு மாந்திரீகத்தில் ஒரு சில சூட்சமங்களை கடைபிடிக்கணும். மாந்திரீகத்தில் அதனால தான் புத்திசாலித்தனம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நம்மளுடைய குருமார் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, மாந்திரீகத்தில் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டும்தான் மாந்திரீகத்தில் அவனை அவனை மிஞ்சி யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஏவல்னாலேயோ பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது என்ன ஏவல், எந்த தெய்வத்தை வச்சு ஏவல் பண்ணியிருக்காங்க. ஒரு நபருக்கு ஒரு ஏவல் இருக்குது, ஏவல் பிரச்சனையினால பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த நபர் எந்த ஏவல்னால பாதிப்படைஞ்சிருக்காங்கிறத பார்த்து அந்த ஏவல் தெய்வத்தை விட சக்தி வாய்ந்த தெய்வத்தை, தெய்வத்துடைய எந்திரத்தை நம்ம என்ன செய்யணும்னா உருவாக்கி அந்த ஏவலை கட்டுப்படுத்தணும். அந்த ஏவலை விட சின்ன சக்திகளெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாது. சரிங்களா? ஆனால் ஏவல் வந்த வேலையை அது என்ன செய்யும், முடிச்சுட்டு தான் போகும். அதுக்காகத்தான் மாந்திரீகத்தில் அவன் எப்படி ஏவல் பண்ணி அனுப்பிச்சுட்டானோ அதே போல் மனித உருவப்பாவை செய்து அந்த பாவைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி அந்த பாவையை கொண்டு போய் மயானத்தில் எரிச்சிட்டோம் அப்படின்னா அவன் அந்த ஏவல் என்ன செய்யும், நம்மளை நம்ம பிடிச்சி வந்த நபர் வந்து செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அந்த ஏவல் அவனை விட்டு விலகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஏவல் அவன்கிட்ட வராத இருக்கிறபடி உடனே என்ன செஞ்சிருவோம், அதுக்கு தேவையான ரட்சைகளையும் அதுக்கு தேவையான எந்திரங்களையும் நம்ம அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருவோம். சரிங்களா? இது போலத்தான் ஏவல் செய்வனை பிரச்சனைகளெல்லாம் நம்ம நீக்கிறது. சரிங்களா? நீக்கிறது இந்த முறை நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஏவலாலேயோ செய்வனையாலேயோ பாதிக்கப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அறிகுறிகளை வச்சு இதுதான் ஏவல்ங்கிறத கண்டுபிடிச்சிக்குங்க. அதே போல் ஏவல்னால செய்வனால பாதிக்கப்பட்ட நபர் யாராக இருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதிலளிக்கிறேன். யாரும் தயவு செய்து கால் பண்ண வேண்டாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.